Hello மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் இருக்குது. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது சிரிக்கிறதா இல்லை ஃபீல் பண்ணுறதான்னு தெரியல. அந்த மாதிரி விஜய் பார்வதியோட கண்ணை அடித்து உடச்சிட்டு இருக்காங்களாட்டுருக்குது. நல்லா வீங்கி ஒரு கண்ணே காணும் அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி நடந்ததுன்னு தெரில. மேபி இந்த நடந்ததில் கேப்டன்சி டாஸ்க்கு அதில் நடந்திருக்காட்டுருக்கு. ஆனால் இவர் தூக்கி போட்டார், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில. அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்தால் தான் தெரியும். இது வரைக்கும் லைவில் எதுவும் நடக்கலை, வெறும் பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு தான் இருக்காங்க. கேப்டன்சி டாஸ்க் எப்போ நடக்கும்னு தெரில. நடந்தால் அதில் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த ப்ரோமோவில் எப்படின்னா, கிட்டத்தட்ட சபரி தான் கேப்டன் ஆகிட்டார்னு நினைக்கிறேன். அவர் நின்றுட்டு இருக்க நம்ம விஜய் பாரதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்னோட கருத்தை வெளில சொல்ல தான் செய்வேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பேச தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நைட்டு வரைக்கும் அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த ப்ரோமோவில் காட்டுறாங்க. நம்ம கமருதீன் கிட்டேயும் வினோத்துக்கிட்டையும் அவங்க இது நை சைடு நியாயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு நான் எதாவது பண்ணும்போது மட்டும் டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்களே, எனக்கு நான் மட்டும் ஏன் யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு பூரா வினோத்துக்கிட்டையும் கமருதிக்கிட்டையும் புறம்புற தான் காட்டுறாங்க ப்ரோமோவில். அவங்களும் ஆமாம் இவன் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரோமோ கட் ஆகுது. என்ன ஆச்சு என்ன நடந்ததுன்னு தெரில. மேபி எபிசோடை பார்த்தா தெரியும். சபரி கண்ணில் ஒரு பயம் தெரியுது, அது நல்லாவே தெரியுது. இந்த வாரம் கேப்டனாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சு விஜய் பாரதி வச்சு செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னும் நிறைய அப்டேட் தெரிஞ்சால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.